வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல இன்றைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொன்னா, தங்கமயில் ஆசைப்பட்ட மாதிரி சரவணனுடன் சேர்ந்து ஹனிமூன் போவதற்கு பாண்டியன் சம்மதம் தெரிவித்து விட்டார். ஆனால் செந்தில் மற்றும் கதிர் எங்கேயும் போகாமல் சரவணன் மட்டும் போகிறார். இதனால அண்ணன் தம்பிகளுக்குள் பாகுபாடு வந்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது என்று பழனிசாமி கோமதியிடம் புலம்புகிறார். உடனே கோமதி இதை இப்பொழுதே சரி செய்ய வேண்டும் என்று பாண்டியன் கடைக்கு நேரடியாக போய்விடுகிறார். அங்கே போனதும், நீங்கள் பண்ணுவது கொஞ்சம் கூட சரியில்லை, உங்களால் தான் இந்த குடும்பம் பிரிய போகின்றது, பசங்கள் சண்டை போட்டு ஒற்றுமை இல்லாமல் அழியப் போகிறார்கள் என்று ஆவேசத்தை வெளிக்காட்டும் விதமாக கோமதி கோபத்துடன் பாண்டியனிடம் சண்டை போடுகிறார். இதை கேட்ட பாண்டியன், இதற்கெல்லாம் நான் என்ன பண்ணினேன், ஏன் என்னிடம் வந்து இப்படி பேசுகிறாய் என்று கேட்கிறார். அதற்கு சரவணனை மட்டும் நீங்கள் ஹனிமூன் அனுப்பி வைக்கிறீர்கள், மற்ற இரண்டு பசங்கள் என்ன சும்மாவா என்று கேட்கிறார். இப்ப நான் என்ன பண்ணணும் என்று பாண்டியன் கேட்ட நிலையில் எல்லோரையும் சேர்ந்து ஹனிமூன் அனுப்பி வைக்க வேண்டும் என்று கோமதி பிடிவாதமாக பேசுகிறார். உடனே வீட்டுக்கு வந்த பாண்டியன் அனைவரது முன்னாடியும் கோமதியிடம் சண்டை போடுகிறார். ஆனால் கோமதி எதற்கும் அசராமல் பாண்டியனிடம் பசங்களுக்காக எதிர்த்து நிற்கிறார். இப்படி இவர்கள் சண்டை போடுவதை வெளியிலிருந்த கோமதி அம்மா கேட்டுக் கொண்டிருக்கிறார். அத்துடன் என் மகள் எப்பொழுதும் இப்படி பேச மாட்டாள், இப்பொழுது ஏதோ ஒரு பிரச்சனை என்று மருமகளிடம் புலம்புகிறார். உடனே பழனிசாமிக்கு போன் பண்ணி வர வைக்கிறார்கள். அப்பொழுது பழனிசாமி விஷயத்தை சொன்னதும் கோமதி அம்மா கொஞ்சம் ஃபீல் பண்ணி அழுகிறார். அப்பொழுது அங்கே இருந்து வந்த சக்திவேல் மற்றும் முத்துவேல், ஏன் இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறாய் என்று அம்மாவிடம் கேட்கிறார். அதற்கு முத்துவேல், அம்மா என் மகள் எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணினாலும் அவள் மீது எனக்கு பாசமில்லை என்று போகாது என்று சொல்கிறார். இதை கேட்டதும் சக்திவேல் ஆத்திரப்பட்டு, அப்படி என்றால் நீ இந்த வீட்டில் இருக்க தேவையில்லை என சொல்லி அம்மாவை வெளியே பிடித்து தள்ளுகிறார். அப்பொழுது பாண்டியன் பார்த்து அதிர்ச்சியில் நிற்கிறார். அத்துடன் சத்தத்தை கேட்டதும் கோமதி வீட்டிலிருந்து அனைவரும் வெளியே வந்து பார்க்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து வெளியே அனுப்பிய அம்மாவை இனி நானே பார்த்துக் கொள்கின்றேன் என்று கோமதி சொல்வதற்கு முன் பாண்டியன் மாமியாருக்கு சப்போர்ட்டாக பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு வருகிறார். அந்த வகையில கோமதி அம்மா இனி பாண்டியன் வீட்டில் தான் இருக்க போகிறார். தங்கமயில் மற்றும் பாக்கியம் ஆடும் ஆட்டத்தை அடக்க சரியான பாட்டியாக கோமதி அம்மா காந்திமதி ஆடுபுலி ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறார். இதனால் இனி ராஜி மற்றும் மீனாவுக்கு விடிவு காலம் பிறக்க போகிறது என்று சொல்வதற்கு ஏற்ப தங்கமயிலினிடமிருந்து எந்தவித தொந்தரவும் வர வாய்ப்பில்லை. இதனைத் தொடர்ந்து மீனா, கோமதி, ராஜி, பாட்டி என அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தங்கமயிலின் உண்மையான சுயரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிக்கொண்டு வரப்போகிறார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.